மகாராஷ்டிராவில் பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து 288 சீட்டுகள் உள்ளது. மொத்தம் வந்து 288 எம்எல்ஏ சீட்டுகள் உள்ள ஒரு பெரிய மாநிலம். காங்கிரஸ் கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வந்து 126 முதல் 146 வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நியூஸ் 18 டிவி இவங்க நடத்தின கருத்து கணிப்புல வந்து பாஜக கூட்டணிக்கு 154 பீப்புள்ஸ் பல்ஸ் ஒரு அமைப்பு மூலமா நடத்தின கருத்து கணிப்புல பாஜக அணிக்கு 175ல இருந்து 195 வரைக்கும் கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு வெற்றி அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதே சமயத்துல காங்கிரஸ் அணிக்கு வந்து 85ல இருந்து 112 வரைக்கும் தான் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நியூஸ் 24 டுடே சாணக்கியா இந்த ரெண்டு இணைந்து நடத்தின கருத்து கணிப்புல வந்து பாஜக அணிக்கு வந்து 152ல இருந்து 170 வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்து கணிப்பை சொல்லியிருக்காங்க. பாஜக அணி தான் ஆட்சி அமைக்க போகிறது அப்படிங்கிறது இந்த கருத்து கணிப்பு மூலமாக, தேர்தலுக்கு பிந்தைய ஓட்டுப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு மூலமாக இப்ப உறுதிப்படுத்தியிருக்காங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகவுக்கு வந்து பேக் போன் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா RSS தான். ஒரு சின்ன தகவல் தான் என்ன அப்படின்னா, மகாராஷ்டிராவில் நேற்றுக்கு வந்து தேர்தல் ஒரே கட்டமாக நிறைவு பெற்றிருக்கு. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 2 கட்ட தேர்தல் நடந்தது. 2 கட்ட தேர்தல் நேற்றோட அந்த தேர்தலும் முடிந்தது. நாளைக்கு வந்து ஓட்டு எண்ணிக்கை. இதில் வந்து என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிராவில் வந்து பாஜக தலைமையிலையும் அணி அமைச்சிருக்காங்க, காங்கிரஸ் தலைமையிலையும் அணி அமைச்சிருக்காங்க. இதில் வந்து மகாராஷ்டிராவில் பாஜகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, பாஜக அணி பாஜக கூட்டணி வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, இப்படி பல்வேறு யூகங்கள் tamilnadu டில் india முழுக்கவே அந்த இது எதிர்பார்க்கப்படுது. அதில் நாமளும் வந்து அந்த இதை எதிர்பார்க்குறோம். அங்கே போய் நம்ம வந்து தனியாலாம் ஒன்றும் கருத்து கணிப்பு நடத்தலை. ஆனாலும் கூட அங்கே நடந்த தேர்தலுக்கு பிந்தைய ஓட்டு வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புன்னு ஒன்று நடத்துகிறாங்கல்ல, அது இன்னும் கொஞ்சம் போன தேர்தலில் வந்து ஹரியானாவிலையும் காஷ்மீர்லேயும் நடந்த அந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வந்து பெரும்பாலும் பொய்த்து போச்சு. அதனால அதில் சில விஷயத்தை கோட்டை விட்டுருந்தாங்க. அதையெல்லாம் இப்போ கருத்தில் கொண்டு இந்த இதை கொஞ்சம் முனைப்பு காட்டி இன்னும் கொஞ்சம் ஆழமாக அதிகமாக இதை கவனம் செலுத்தி இந்த கருத்து கணிப்பை நடத்தியிருக்கதா சொல்றாங்க. சரி, இந்த கருத்து கணிப்புல என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறோம். மகாராஷ்டிராவை முதல் எடுத்துக்குவோம். மகாராஷ்டிராவில் பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து 288 சீட்டுகள் உள்ளது. மொத்தம் வந்து 288 எம்எல்ஏ சீட்டுகள் உள்ள ஒரு பெரிய மாநிலம். இந்த மாநிலத்தில் வந்து 145 எடுத்தா அவங்க வந்து பாஸ் மார்க், அதாவது ஆட்சி அமைச்சு விடலாம். இங்க வந்து ஒரே கட்டத்தில் தான் தேர்தல் நடந்துச்சு. ஏக்நாத் ஷிண்டேயின் சிவசேனா, அப்புறம் வந்து பாஜக, அப்புறம் அஜித் பவாரின் தேசிய சரத்பவாருடைய மருமகன் இருக்கார் பாருங்க, அஜித் பவார், அந்த கட்சியை உடைச்சிட்டு வெளியே வந்தார் பாருங்க, சிவசேனா உடைச்சிட்டு வந்த ஏக்நாத் ஷிண்டே, அப்புறம் பாஜக, அந்த மூணு சேர்ந்து இவங்க வந்து ஒரு அணி அமைச்சிருக்காங்க, கூட்டணி. அந்த கூட்டணி வந்து இது ஆளுங்கட்சி கூட்டணி, இது மகாயுதி அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இதுமே காங்கிரஸ், அப்புறம் வந்து உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, சிவசேனா உடஞ்சி போச்சுல, அதில் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா, அப்புறம் சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ், இந்த மூணு சேர்ந்து வந்து மகா விகாஸ் அகாடி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு பேர் வச்சு அந்த கூட்டணி. இந்த ரெண்டு தான் வந்து மகாராஷ்டிராவில் வந்து தேர்தலை சந்திச்சதுல இதில் வந்து ரிப்பப்ளிக் டிவி, பி மார்க் இவங்க சேர்ந்து நடத்தின ஒரு கருத்து கணிப்பு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஜக கூட்டணிக்கு வந்து 137 முதல் 157 வரைக்கும் சீட்டு கிடைக்கும், கிட்டத்தட்ட அவங்க வந்து ஆட்சி அமைப்பாங்க அந்த இதை நோக்கி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு வந்து 126 முதல் 146 வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அவங்க வந்து கிட்டத்தட்ட ரெண்டும் நெக் டு நெக் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்ற கட்சிகள் வந்து 2ல இருந்து 8 சீட்டு வரைக்கும் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரிப்பப்ளிக் டிவி நடத்தின கருத்து கணிப்பு, ரிப்பப்ளிக் டிவியும் பி மார்க்கும் சேர்ந்து நடத்தின கருத்து கணிப்புல இது சொல்லியிருக்காங்க. நியூஸ் 18 டிவி இவங்க நடத்தின கருத்து கணிப்புல வந்து பாஜக கூட்டணிக்கு 154 சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னா அது வந்து ஆட்சி அமைச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து 128 கிடைக்கலாம் அப்படிங்கிறத அவங்க கணிச்சிருக்காங்க. மற்ற கட்சிகள், மற்ற இதர சுயேட்சை இதெல்லாம் சேர்ந்து ஒரு 6 சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏபிபி மெட்ரைஸ் நிறுவனம் இவங்க மெட்ரைஸும் ஏபிபி இவங்க இணைந்து நடத்தின கருத்து கணிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, காங்கிரஸ் பாஜக அணிக்கு வந்து 150ல இருந்து 170 வரைக்கும் கிடைக்கும். அப்போ கண்டிப்பாக இவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து 110ல இருந்து 130 வரைக்கும் கிடைக்கும். மற்ற இதர கட்சிகள் இல்லைன்னா சுயேட்சைகளுக்கு வந்து 8 முதல் 10 சீட்டு வரைக்கும் கிடைக்குங்கிறத அவங்க கணிச்சிருக்காங்க. இவங்களுடைய ஏபிபி மெட்ரைஸ் நிறுவனம் கூட்டணி இணைந்து நடத்தின கருத்து கணிப்புல பாஜக ஆட்சி தான், அங்கே பாஜக கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்படுத்தியிருக்காங்க. பீப்புள்ஸ் பல்ஸ்ன்னு ஒரு அமைப்பு மூலமா நடத்தின கருத்து கணிப்புல பாஜக அணிக்கு 175ல இருந்து 195 வரைக்கும் கிடைக்கும், மிகப்பெரிய ஒரு வெற்றி அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதே சமயத்தில் காங்கிரஸ் அணிக்கு வந்து 85ல இருந்து 112 வரைக்கும் தான் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மற்ற இதர கட்சிகள் இல்லைன்னா சுயேட்சைகள்லாம் வந்து 7ல இருந்து ஒரு 12 சீட்டு வரைக்கும் கிடைக்கலாம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. நியூஸ் 24 டுடே சாணக்கியா இந்த ரெண்டு இணைந்து நடத்தின கருத்து கணிப்புல வந்து பாஜக அணிக்கு வந்து 152ல இருந்து 170 வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்து கணிப்பை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி india கூட்டணி, அதாவது காங்கிரஸ் கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு 130ல இருந்து 138 வரைக்கும் கிடைக்கலாம் அப்படின்னா பாஜக அணி தான் வந்து ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற கட்சிகள் வந்து இதர சுயேட்சைகள்லாம் சேர்ந்து 6ல இருந்து 8 வரைக்கும் சீட்டு கிடைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டைம்ஸ் now அப்புறம் வந்து ஜேபிசி ஸ்ரீராம் இவங்க இணைந்து நடத்தின கருத்து கணிப்புல பாஜக அணிக்கு வந்து 150ல இருந்து 167 வரைக்கும் சீட்டு கிடைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து 107ல இருந்து 125 வரைக்கும் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க கணிச்சிருக்காங்க. மற்ற சுயேட்சைகள் வந்து 12ல இருந்து 14 வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவங்க சொல்லுங்க. இது வந்து மகாராஷ்டிராவிலுடைய நிலவரம். மகாராஷ்டிராவில் இப்போ நீங்க இதுல பாத்தீங்கன்னா இந்த கருத்து கணிப்பெல்லாம் நடத்துனாங்க பாத்தீங்களா, இவங்களுடைய ஆவரேஜ் போல் கருத்து கணிப்பில் இதுல இருந்து ஒரு ஆவரேஜா வருது போல் ஆஃப் the poles அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று எடுத்து அது ஒன்று சொல்லியிருக்காங்க.
அதுல வந்து ஒரு 6-7 கருத்து கணிப்பை இப்போ நான் சொன்னதில் உள்ள மேக்சிமம் அதில் கவர் ஆயிட்டு இவங்க இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது வந்து பாஜக அணிக்கு வந்து 157 சீட்டு கிடைக்கும். அந்த கருத்து கணிப்பிலுடைய ஒரு ஆவரேஜ் எடுத்து பார்க்கும்போது 157 சீட்டு வந்து பாஜகவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து 124 வரைக்கும் தான் கிடைக்கும். அதே மாதிரி சுயேட்சைகள் மற்ற இதர சிறு கட்சிகளுக்கு வந்து 7 சீட்டு கிடைக்குங்கிறத அந்த மாதிரியும் ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அங்க வந்து பாஜக அணி தான் ஆட்சி அமைக்க போகிறது அப்படிங்கிறது இந்த கருத்து கணிப்பு மூலமாக, தேர்தலுக்கு பிந்தைய ஓட்டுப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு மூலமாக இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. இருந்தாலும் வந்து ஒரு வெற்றி பெறும் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கூடுதல் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சி வரிசையில் பலமா இருக்குங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. இதே மாதிரி ஜார்க்கண்ட்ல வந்து ஜார்க்கண்ட்ல மொத்தம் இருக்கக்கூடிய சீட்டு வந்து 81, சின்ன மாநிலம் தான். அங்க வந்து ஜார்க்கண்ட், அதாவது காங்கிரஸ் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இந்த ரெண்டு கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. காங்கிரஸ் கூட்டணின்னு எடுத்துக்கலாம், நம்ம சொல்லிக்கலாம். 81ல இருந்து 181 சீட்டு மொத்தம் இருக்கு. அதுல 41 சீட்டு எடுத்தாச்சுன்னா அவங்க வந்து ஆட்சி அமைச்சிருவாங்க. 41 தேவை, ஆட்சி அமைப்பதற்கு தேவையான சீட்டுகள் வந்து 41. இங்க வந்து ரெண்டு கட்டமாக தேர்தல் நடந்துச்சு. நவம்பர் 13 அப்புறம் நேற்றுக்கு 20, இந்த ரெண்டு கட்டமாக தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தலில் வந்து ஒரு பக்கம் பாஜக அணி, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் அணி அப்படி நம்ம எடுத்துக்கலாம். காங்கிரஸ் அணின்னு சொல்லும், காங்கிரஸ் அங்கே உதிரி கட்சி தான், சின்ன கட்சி தான். அங்கே இருக்கிறது வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, சிபு சோரனுடைய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தான் வந்து அங்கே பெரிய கட்சி. இருந்தாலும் நம்ம வந்து இந்த இடத்துல காங்கிரஸ் கூட்டணி கூட நம்ம எடுத்துக்குவோம். அந்த அணிக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புப்படி எப்படி கிடைக்கும், யார் ஆட்சி அமைக்க போறாங்க, இந்த கருத்து கணிப்பு அடிப்படையில் என்னங்கிறத பார்ப்போம். நியூஸ் 18 இவங்க சொன்ன கருத்து கணிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக அணிக்கு வந்து 47 சீட்டு கிடைக்கும். அதாவது தேவை 41 தான், ஆனால் 47 கிடைப்பாங்க. அப்போ கண்டிப்பாக பாஜக இது வரைக்கும் அங்கே ஆட்சி பிடிக்கல, பாஜக இப்போ முதல் முறையாக பிடிக்குங்கிறத நியூஸ் 18 அவங்க வந்து அவங்களுடைய கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து 30 சீட்டுகள் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்ற சுயேட்சைகள் இதர கட்சிகள் இவங்களுக்கு வந்து 4 சீட்டு கிடைக்கும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பீப்புள்ஸ் பல்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஜக அணிக்கு வந்து 44 முதல் 51 வரைக்கும் கிடைக்கும். அப்ப இவங்களும் சாலிடா பாஜக ஆட்சி அமைக்குங்கிறத தான் அவங்களும் சுட்டி காட்டியிருக்காங்க. காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து, அதாவது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து 25ல இருந்து 37 வரைக்கும் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கிடைச்சிருக்காங்க. மற்ற கட்சிகள் இதர கட்சிகள் சுயேட்சைகளுக்கு வந்து 5 முதல் 9 வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சிஸ் my India அப்படிங்கிற நிறுவனம் நடத்தின கருத்து கணிப்புல பாஜக அணிக்கு வந்து 25 சீட்டு தான் கிடைக்கும்னு இவங்க மட்டும் தான் வந்து பாஜக வெற்றி பெறாது காங்கிரஸ் வெற்றி பெறுங்கிற மாதிரி கணிச்சிருக்காங்க. பாஜக அணிக்கு வந்து 25 கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து காங்கிரஸ் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அந்த கூட்டணிக்கு வந்து 53 சீட்டு கிடைக்கும்னு சொல்லி இவங்க கணிச்சிருக்காங்க. மற்ற சுயேட்சைகளுக்கு வந்து சுயேட்சை இதர சிறிய கட்சிகளுக்கு வந்து 3 இடங்கள் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லி அவங்க கணிச்சிருக்காங்க. இவங்க வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மற்றவங்க எல்லாம் வந்து பாஜக அணி தான் வந்து வெற்றி பெறும்னு சொன்ன நேரத்தில் இவங்க வந்து இல்லை இல்லை காங்கிரஸ் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை இவங்க சொல்லியிருக்காங்க. ஆமா, india டுடே சி ஓட்டர்ஸ் இவங்க வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பாஜக அணிக்கு வந்து 34 சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் இந்த அணிக்கு வந்து 26 சீட்டு வரைக்கும் கிடைக்கும். அப்புறம் வந்து மற்ற அதர்ஸ் உதிரி கட்சிகள் இல்லைன்னா சுயேட்சைகளுக்கு ஒரு சீட்டு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு க்ளோஸ்ன்னு போட்டு, க்ளோஸ்ன்னா இவங்களும் வெற்றி பெறலாம் அவங்களும் வரலாம், யார் வேணாலும் வரலாங்கிற மாதிரி நெக் டு நெக் ரொம்ப நெருங்கி இவங்களா அவங்களான்னு கணிக்க முடியாத இடத்துல 20 சீட்டு இருக்குன்னு இவங்க கணிச்சிருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது 20ல 10 வந்தா கூட பாஜக அணிக்கு 34 + 10 44,000 ஆட்சி பிடிச்சிருவாங்க. இதுவும் வந்து பாசிட்டிவா பாஜக அணி வெற்றி பெறும்ங்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பை தான் இவங்க மூலமாகவும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து டைனிக் பாஸ்கர் அப்படிங்கிற அவங்க நடத்தின கருத்து கணிப்புல வந்து பாஜக அணிக்கு வந்து 37ல இருந்து 40 கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் அணிக்கு வந்து 36ல இருந்து 39 வரைக்கும் கிடைக்குங்கிற மாதிரி அவங்க கணிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு நெக் டு நெக்ல அப்படி இருக்கும். அப்பமும் கூட பாஜக தான் அப்படி லைட்டா லீடு எடுத்து பாஜக அணி தான் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்து கணிப்பை சொல்லியிருக்காங்க. டைம்ஸ் now JVC Sriram இவங்க நடத்தின கருத்து கணிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாஜகவுக்கு வந்து 40ல இருந்து 44 வரைக்கும் கிடைக்கும், கிட்டத்தட்ட இவங்க தான் ஆட்சி அமைப்பாங்கிறது அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் அணி வந்து 30ல இருந்து 40 வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னாலும் அந்த ஃபைட் வந்து நெருக்கமாக தான் இருக்கும். ரொம்ப ஒன்று பெரிய அளவில் அதிகமான வெற்றி வந்து பாஜகவுக்கு கிடைக்காதுங்கிற மாதிரி சொன்னாலும் பாஜக வெற்றி பெறுங்கிறத தான் அவங்களும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதர்ஸ் வந்து சுயேட்சைகளுக்கு வந்து ஒரு சீட்டு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகவுக்கு வந்து பேக் போன் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆர்எஸ்எஸ் தான். ஆர்எஸ்எஸ்னுடைய குழந்தை தான் வந்து பாஜக. பாஜக எடுத்தாலும் இந்து முன்னணி எடுத்தாலும் சரிதான், இல்லை ஏபிபி எடுத்தாலும் சரிதான், பிஎம்எஸ்ங்கிற தொழிலாளர் அமைப்பாக எடுத்தாலும் சரிதான், இல்லை வன கல்யாண் அப்படிங்கிற வனவாசிகள், அதாவது மலைவாழ் மக்களுக்கான அமைப்பாக இருந்தாலும் சரிதான், இல்லை கல்விக்கான அமைப்பாக இருந்தாலும் சரிதான், இல்லை சேவைக்கான சேவா பாரதியாக இருந்தாலும், இது எல்லாமே ஆர்எஸ்எஸ் என்கின்ற ஆல மரத்தினுடைய விழுதுகள் தான். இதே மாதிரி தான் காஷ்மீர்ல கூட பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு அங்கே பெருசாக சீட்டு கிடைக்கும்னு யாருமே நம்பலை. ஒரு 4-5 சீட்டு கிடைக்கும் அவ்வளோதான். அப்படி 29 சீட்டு எங்கே இருக்குது, 4-5 சீட்டு எங்கே இருக்குது, யாருமே கணிக்கல. இப்போ வலுவான காஷ்மீர் மாநில சட்டசபையில் வலுவான ஒரு எதிர்கட்சி அப்படின்னா பாஜக தான், சந்தேகமே கிடையாது. 29ங்கிறது எவ்வளவு இது?